ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், பதம் 29. சூத உவாச்ச ஸ்ருத்வா பகவதா புரோக்தம் பால்குணக பரவீரகா சப்ருஷ்வாபஸ்தம் பரிக்ரம்ய பிரம்மம் பிரம்மாஸ்தரம் சந்ததே. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீல சூத கோஸ்வாமி கூறினார், பரமபுருஷரிடமிருந்து இதை கேட்ட அர்ஜுனன் நீரை தொட்டு புனிதமடைந்த பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வலம் வந்தார். பிறகு அவர் தமது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து மற்ற பிரம்மாஸ்திரத்தை செயலிழக்கச் செய்தார். பதம் 30. சம்ஹத்ய அந்யோன்யம் உபயோஸ் தேஜசி சர சம்வ்ருதே ஆவ்ருத்ய ரோதசி கம் ச வவ்ருதாதேர்க வக்னிவத். டிரான்ஸ்லேஷன். இரு பிரம்மாஸ்திரங்களின் கதிர்களும் இணைந்த போது சூரிய வட்டத்தை போன்றதொரு மிக பெரிய தீ வட்டம் எல்லா கிரகங்களையும் உள்ளடக்கிய விண்வெளி முழுவதையும் மறைத்தது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிரம்மாஸ்திரத்தால் உண்டாக்கப்படும் வெப்பம் பிரபஞ்ச அழிவு காலத்தில் சூரிய மண்டலத்தில் காணப்படும் நெருப்புக்கு ஒப்பானதாகும். ஒரு பிரம்மாஸ்திரத்தினால் உண்டாக்கப்படும் வெப்பத்துடன் ஒப்பிடும்போது அணு சக்தியின் வெப்பம் மிகவும் அற்பமானதே ஆகும். அணுகுண்டினால் அதிகபட்சம் ஒரு கோளத்தை மட்டுமே தகர்க்க முடியும். ஆனால் பிரம்மாஸ்திரத்தினால் உண்டாக்கப்படும் உஷ்ணமோ பிரபஞ்ச சூழ்நிலை முழுவதுமே அழித்துவிடக்கூடியதாகும். எனவேதான் இதன் உஷ்ணம் அழிவு காலத்தில் ஏற்படும் உஷ்ணத்துடன் ஒப்பிடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter7, பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 31. திருஷ்ட்வாஸ்திர தேஜஸ்து தயோஸ் த்ரிலோகான் பிரதஹன் மகத் தஹ்யமானாக பிரஜாக சர்வாக சாம்வர்த்தகம் அமம்சத. டிரான்ஸ்லேஷன். மூன்று உலகங்களிலும் உள்ள மக்கள் அனைவரும் அணு ஆயுதங்களின் மொத்த வெப்பத்தினால் தகிக்கப்பட்டனர். அது அழிவு காலத்தில் தோன்றும் சாம்வர்த்தக நெருப்பைப் போல அனைவருக்கும் நினைவூட்டியது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிரபஞ்சத்தின் மேல் கீழ் மற்றும் இடைப்பட்ட கிரகங்களே மூன்று உலகங்களாகும். இரு பிரம்மாஸ்திரங்களும் இந்த பூமியில்தான் பிரயோகிக்கப்பட்டன என்றாலும் இவற்றின் மொத்த வெப்பம் பிரபஞ்சம் முழுவதிலுமே பரவியது. வெவ்வேறு கிரகங்களிலுள்ள அளவுக்கு அதிகமான வெப்பத்தை உணரத் துவங்கிய அனைவருமே அதை சாம்வர்த்தக தீயுடன் ஒப்பிட்டனர். ஆகவே குறைமதியாளர்கள் நினைப்பதைப் போல எந்த கிரகத்திலும் ஜீவராசிகள் இல்லாமல் இல்லை. எல்லா கிரகங்களிலும் ஜீவராசிகள் இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto1,Chapter7 பதம் 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 32. பிரஜா உபத்ரவம் ஆலக்ஷ்ய லோக வியதிகரம் ச தம் மதம் ச வாசுதேவஸ்ய சஞ்சஹார அர்ஜுனோ த்வயம். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு பொதுமக்களின் துன்பத்தையும் உலகங்கள் அழியும் தருவாயில் இருப்பதையும் கண்ட அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி அந்த இரு பிரம்மாஸ்திரங்களையும் உடனடியாக திரும்ப பெற்றார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. தற்கால அணுகுண்டு உலகையே அழித்துவிடும் என்பது குழந்தைத்தனமான எண்ணமாகும். முதலாவதாக, அணுசக்தி உலகை அழிப்பதற்கு போதுமான சக்தி வாய்ந்ததல்ல. இரண்டாவதாக, அனைத்தும் முடிவாக பரமபுருஷரின் பரம ஆணையை பொறுத்தே உள்ளது. ஏனென்றால் அவரது விருப்பம் அல்லது அனுமதி இல்லாமல் எதையும் உண்டாக்கவோ அழிக்கவோ முடியாது. இயற்கை சட்டங்களே அனைத்தையும் விட சக்தி வாய்ந்தவை என்று நினைப்பதும் முட்டாள்தனமே ஆகும். ஸ்ரீமத் பகவத்கீதை உறுதி செய்வதைப் போல ஜட இயற்கையின் சட்டம் பகவானுடைய ஆணையின் கீழ் செயல்படுகிறது. பகவானின் ஆணையால் மட்டுமே உலகை அழிக்கப்பட முடியும். துரும்பு போல உள்ள அரசியல்வாதிகளின் விருப்பப்படி எதுவும் நடக்காது. திரௌணியும் அர்ஜுனனும் பிரயோகித்த ஆயுதங்கள் திரும்ப பெறப்பட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்பினார். அது உடனடியாக அர்ஜுனனால் நிறைவேற்றப்பட்டது. அதை போலவே சர்வ சக்தி படைத்த பகவானின் பல சக்தி வாய்ந்த பிரதிநிதிகள் இருக்கின்றனர். மேலும் அவரது விருப்பத்தினால் மட்டுமே பகவான் விரும்புவதை ஒருவரால் நிறைவேற்ற முடியும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter7, பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 33. தத ஆசாத்யதரசா தாருணம் கௌதமீ சுதம் பபந்த அமர்ஷ தாம்ராக்ஷ பசும் ரசனயாயதா. டிரான்ஸ்லேஷன். அர்ஜுனன் சிவந்து தாமிர குண்டுகளைப் போல கோபத்தால் காட்சியளித்த சீற்றமடைந்த கண்களுடன் கௌதமியின் மகனை சாமர்த்தியமாக கைது செய்து அவனை ஒரு மிருகத்தைப் போல கயிறுகளால் கட்டினார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. அஸ்வத்தாமனின் தாயாகிய கிருபி கௌதமரின் குடும்பத்தில் பிறந்தவளாவாள். இந்த ஸ்லோகத்திலுள்ள குறிப்பிடத்தக்க கருத்து என்னவென்றால், அஸ்வத்தாமன் பிடிபட்டு ஒரு மிருகத்தைப் போல கயிறுகளால் கட்டப்பட்டான். அர்ஜுனன் அவரது கடமையின் ஒரு பகுதியாக, தர்மத்தின் பகுதியாக ஒரு பிராமணரின் இந்த மகனை மிருகத்தைப் போல கைப்பற்ற வேண்டியிருந்தது. ஸ்ரீதர சுவாமியின் இந்த கூற்று பின்வரும் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றால் உறுதி செய்யப்படுகிறது. அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியாருக்கும் கிருபிக்கும் பிறந்த தகுதியுள்ள ஒரு மகனாவான். ஆனால் அவன் தன்னை இழிவான வாழ்வில் ஈடுபடுத்தி கொண்டதால் அவனை ஒரு பிராமணனாக நடத்தாமல் ஒரு மிருகத்தைப் போல் நடத்தியது சரியானதே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter7, பதம் 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 34. சிபிராய நினேஷந்தம் ரஜ்வா பத்வா ரிபும் பலாத் பிராக அர்ஜுனம் பிரகுபிதோ பகவான் அம்புஜேக்ஷனக. டிரான்ஸ்லேஷன். அஸ்வத்தாமனை கட்டிய பிறகு அர்ஜுனன் அவனை இராணுவ முகாமிற்கு கொண்டு செல்ல விரும்பினார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் தமது கமலக் கண்களுடன் நோக்கியவாறு கோபாவேஷத்துடன் இருந்த அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசினார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Arjunan மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய இருவருமே கோபமான மனோநிலையில் இருப்பதாக இங்கு விவரிக்கப்படுகின்றனர். அர்ஜுனனின் கண்கள் சிவந்த தாமரை குண்டுகளைப் போல காட்சி அளித்தன. ஆனால் பகவானின் கண்களோ தாமரை மலர்களைப் போல இருந்தன. அர்ஜுனனின் கோபமான மனோநிலையும் பகவானின் கோபமான மனோநிலையும் சமநிலையில் இருப்பவை அல்ல என்பதையே இது குறிக்கிறது.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உன்னதமானவர் என்பதால் அவர் எல்லா நிலைகளிலும் பூரணமாகவே இருக்கிறார். அவருடைய கோபம் ஜட இயற்கை குணங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவின் கோபத்தை போன்றதல்ல. அவர் பரிபூரணமானவர் என்பதால் அவரது கோபமும் மகிழ்ச்சியும் சமமானவையே. அவரது கோபம் ஜட இயற்கையின் முக்குணங்களில் வெளிப்படுத்தப்படுவது இல்லை. அவரது பக்தர்களிடம் இரக்கப்படுவதாக காட்டிக்கொள்ளும் போது மட்டுமே அதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் மாறாதவரான பகவான் கோபப்பட்டாலும் அவரது கோபத்தை தூண்டிய பொருள் பெருமைக்கு உரியதாகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto1,Chapter 7, பதம் 34, சாப்டர் 7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 34 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி போல்.